பேரருளாளனும் பேரன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராகிய திரு YP Trivedi அவர்களே, திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களே, டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, திரு சமன்பாய் ஓரா அவர்களே, திரு தன்ராஜ் சலேச்சா அவர்களே, கண்ணியமிகு அவையோரே, அனைவரையும் வரவேற்கிறேன். அசலாமு அலைக்கும். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் அமைதி நிலவுவதாக. இந்திய காய்கறி உணவாளர் பேரவை, இஸ்லாமிய ஆய்வுக்கூடம் மற்றும் ருஷாப் நிறுவனம் ஆகியோரின் சார்பில் இன்று ஒரு அருந்தலைப்பாகிய புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா விலக்கப்பட்டதா என்ற தலைப்பில் இன்று காலை நடைபெறும் இந்த கருத்து மோதலில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்வதற்காக ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ள ஒரு இனிய உரையாடலாகும் இது. டாக்டர் முகமது நாயக் ஆகிய நான் இவ்விவாதத்தை நெறிமுறைப்படுத்துபவனாகவும் தொகுப்பாளனாகவும் இருக்கப் போகிறேன். ஆகவே என்னுடைய பொறுப்பு நடுநிலையானதாகும். இந்த பேரவை நியாயமான நேர்மையான முறையில் நடப்பதை உறுதிப்படுத்துவதே என்னுடைய கண்ணியமிகு கடமையாகும். ஆகவே நமது இன்றைய விவாதத்தில் கலந்து கொள்ளும் நமது இரண்டு அறிஞர்களையும் மற்றும் அவையோர்களையும் அவை மரபு நெறிமுறை பேணிட வேண்டுகிறேன். அதன் மூலம்தான் கண்ணியம் தவறாத கருத்து மோதலை நாம் கண்டுகளித்திட முடியும். இப்போது அனைத்திந்திய மரக்கறி உணவாளர் பேரவையின் முன்னாள் தலைவர் ஜெயந்திலால் ஆர் தோஷி அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினரான YP Trivedi அவர்களை வரவேற்று அறிமுகப்படுத்துவார்கள். திரு ஜெயந்திலால் தோஷியை அழைக்கிறேன்.
திரு YP Trivedi அவர்கள் இந்திய உச்சநீதிமன்றத்தில் மிக மூத்த வழக்கறிஞர்களில் ஒருவரும் வரி விதிப்பு விவகாரங்களில் ஒரு சட்ட நிபுணரும் ஆவார். பொருளியல் வட்டத்தில் அவருடைய பணி விசாலமானது. இந்திய வணிக பீடத்தின் முன்னாள் தலைவர் ஆவார். இன்னும் பல வணிகம் மற்றும் பொருளியல் சார்ந்த அமைப்புகளில் தலைவராகவும் வேறு சில முக்கிய பொறுப்புகளை வகிப்பவராகவும் இருந்தவர். இப்போதும் இருந்து கொண்டே இருப்பவராவார். தொழில்முறையில் அவர் வருமான வரி பீடத்தின் தலைமை சட்ட ஆலோசகராகவும் வருமான வரி தீர்ப்பாயம் மற்றும் வழக்கறிஞர் பேரவை ஆகியவற்றின் துணைத் தலைவராகவும் இருப்பவர். அரசியல் அரங்கில் மகாராஷ்டிர மாநில காங்கிரஸ் கமிட்டியில் முக்கிய பங்களிப்பு செய்தவர். பல பிரபல வரையறுக்கப்பட்ட வணிக நிறுவனங்களின் தலைவராகவும் தலைமை நிர்வாகியாகவும் இருந்தவர். குறிப்பாக ரிலையன்ஸ் நிறுவனத்தையும் டேனா வங்கியையும் சொல்லலாம். கல்வி மட்டத்தில் பாம்பே பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பில் தனது முத்திரையை பதித்தவர். பல்வேறு பத்திரிகைகள், செய்தித்தாள்களுக்கு தனது படைப்புகளை தருகின்ற ஓர் ஊடகரும் கூட. ரோட்டரி மற்றும் அரிமா சங்கங்களில் பங்கு வகிப்பவரும் அனைத்திந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு தனது அறிவார்ந்த ஆய்வுகளை தருபவரும் ஆவார் என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி.
இப்போது திரு தன்ராஜ் சலேச்சா அவர்கள் அவர் தலைமை வகிக்கின்ற ருஷாப் நிறுவனத்தின் சார்பாக பிரதம விருந்தினருக்கு நினைவு பரிசை வழங்கி மலர் மாலையும் அணிவிப்பார். இப்போது திரு YP Trivedi அவர்கள் உங்களுக்கு முன் உரையாற்ற இருக்கிறார். திரு YP Trivedi அவர்களை பேச அழைக்கிறேன்.
டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, திரு ரஸ்மி சவேரி அவர்களே, டாக்டர் முகமது நாயக் அவர்களே, டாக்டர் தன்ராஜ் சலேச்சா அவர்களே, சமன்லால் ஓரா அவர்களே மற்றும் நண்பர்களே, பேசுவதற்காக காத்திருக்கின்ற பேச்சாளர் பெருந்தகைகளையும் அதை செவிமடுக்க ஆவலாய் வந்திருக்கும் அவையோராகிய உங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இனிய கருத்து மோதல்களுக்கு இன்று இந்த அறிவுபூர்வமான விவாதம் முதற்படியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இது இனிவரும் காலங்களிலும் நடக்க வேண்டும்.
இம்மாதிரியான கருத்து மோதல்களோ கலந்துரையாடல்களோ நடைபெறுவதற்கு ஹிந்து மதமும் இஸ்லாமும் உன்னதமான பல அருமையான வழிமுறைகளை நமக்குச் சொல்கின்றன. நம்முடைய புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இது போன்ற விவாதங்கள் நடைபெற்ற வரலாறு உண்டு. ஜனகர் மன்னர் போன்றவர்களின் தர்பார்களில் இப்படியான சித்தாந்த வேதாந்த மோதல்கள் நடந்ததுண்டு. ஏன் இந்து மதத்திற்குள்ளே கூட சித்தாந்த மோதல்கள் இருந்ததுண்டு. ஏனெனில் இந்து மதம் என்பது ஏதும் ஒரு குறிப்பிடத்தக்க நிலைப்பாட்டை கொண்டதல்ல. அதற்குள் பக்தி மார்க்கம் பேசுவோர் உண்டு. நாத்திகத்தை கூட இந்து மதம் புறக்கணித்ததில்லை. ஜனக மன்னர் இத்தகையோரை ஒன்று கூட்டி அவர்களுடைய கருத்து மோதலை தூண்டிவிட்டு அதனால் விளைகின்ற கருத்து மோதல்களை ரசித்து